தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்து துவங்குகின்றோம். மாவீரன் தியாகச்சுடர் திப்பு சுல்தானின் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இருபது பதினொன்னு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் தேவனஹள்ளியில் இந்தியாவின் நவபாரத சிற்பியாக பிறந்த ஹைதர் அலி அவர்களுக்கும் ஃபக்ருனிசா பேகத்திற்கும் தலைமகனாக பிறந்த மாவீரன் திப்பு சுல்தானின் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது நினைவு நாள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அற்புதமான நினைவு நாளில் தியாகச்சுடர் திப்பு சுல்தான் அவர்களை பற்றி நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஊடகவியலாளர், தகவல் களஞ்சியம், சமூக விருதாளர், ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர் Muduvai Hidayath அவர்களுக்கு நமது அணுவணுவாய் நன்றியை செலுத்தி நன்றியை கூறி ஆரம்பம் செய்கின்றேன். இந்தியாவின் நவபாரத சிற்பியாகவும் இந்தியாவின் அனைத்து சமஸ்தானங்களும் ஆங்கிலேயனிடம் அடிபணிந்து மடிப்பிச்சையாக தம் சுகவாழ்வை பெற்றபோது தன்மானம் காக்கவும் தாய்நாட்டின் மண்மானம் காக்கவும் தனித்தெழுந்து துடித்தெழுந்த இந்த மண்ணின் ஒரே மாவீரன், இந்திய விடுதலை போரின் முன்னோடி, தியாகிகளின் சக்கரவர்த்தி, மைசூர் புலி மாவீரன் திப்பு சுல்தானின் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தின நிகழ்வில் உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதில் அணுவணுவாய் மகிழ்கின்றோம். திப்பு சுல்தான் நிறுவன தலைவர், திப்பு சுல்தான் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டின் தலைவர் டாக்டர் பி ஷேக் அலி அவர்கள் திப்பு சுல்தானை பற்றி குறிப்பிடும் போது உலக வரலாற்றை நாம் ஊன்றி கவனித்தால் ஜெர்மனி தொழிற்புரட்சியை தந்தது, இத்தாலி மறுமலர்ச்சியை தந்தது, பிரான்ஸ் மக்கள் புரட்சியை கண்டது. ஆனால் இந்தியாவோ திப்பு சுல்தானை தந்தது. திப்பு சுல்தான் இவை அத்தனையையும் ஒட்டு மொத்தமாக இந்தியாவிற்கு தந்துவிட்டார் என்று அவரது திப்பு சுல்தானை பற்றிய அந்த வைர வரிகளை முத்தாய்ப்பாக பதிவு செய்திருப்பார்கள். அது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை நாம் இப்பொழுது நினைவு கூர்வோம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் தேவனஹள்ளி கோட்டையை வெற்றி கொண்ட பிறகு அதன் வெற்றி பரிசாக மாவீரர் ஹைதர் அலிக்கும் பக்ரனிசா தம்பதியருக்கும் தேவனஹள்ளியில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இருபது பதினொன்று அன்று மாவீரன் திப்பு சுல்தான் இந்த மண்ணின் நவபாரத சிற்பி உதயமாகிறார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலிருந்து அறுபத்தி ஒன்று வரை ஹைதர் அலி ஆங்கிலேயனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்து ஆங்கிலேயரின் மிகப்பெரிய தீராத பகையாளியாக உருவாகிறார். அதை பற்றி தனது சிறையிலிருந்து தனது மகள் இந்திரா காந்திக்கு நமது பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எழுதிய கடிதங்களில் குறிப்பிடும் போது, இந்தியாவிலிருந்து ஒரு மாவீரன் தெற்கில் தோன்றினான், அவன் ஆங்கிலேயர்களுக்கு தீரா பகையானான், அவன்தான் மாவீரன் ஹைதர் அலி. அவன் தன் இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்களின் எதிரியாக இருந்தான். அவனுக்கு பின் அவரது மகன் மாவீரன் திப்பு சுல்தான் தன்னுடைய இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்களின் சிம்ம சொப்பனமாக விளங்கினான் என்று எழுதியிருப்பார்கள். அண்ணல் காந்தியடிகள் திப்பு சுல்தானை பற்றி குறிப்பிடும் போது தன் யங் இந்தியா ஏட்டில் குறிப்பிடுகின்றார்கள், மதுவிலும் மங்கையிலும் மூழ்கி போகாத ஒரே மாமன்னன் இந்திய வரலாற்றில் திப்பு சுல்தான் மட்டும்தான். மேலும் மதுவிலக்கை இந்த திருநாட்டில் இந்திய துணைக்கண்டத்தில் அமல்படுத்திய முதல் மாவீரனும் திப்பு சுல்தான் தான் என்று வர்ணித்திருப்பார். திப்புவுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எப்படி பகை என்றால், தந்தையின் அந்த வெறுப்பை தொடர்ந்து திப்பு சுல்தானின் ரத்தத்திலேயே அது ஊறியிருந்ததால் மைசூர் போர் நான்கு போர்கள் மொத்தம் உலக வரலாற்றில் எடுத்துக்கொண்டால், முதல் மைசூர் போர் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை இரண்டு ஆண்டுகள் நீடிக்கின்றது. அந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கிய முதல் மைசூர் யுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த போரில் வாணியம்பாடியில் தன் முதல் வெற்றிக்கனியை ஜோசப் ஸ்மித் என்கின்ற மிக பெரும் ஆங்கிலேய தளபதியை எதிர்த்து தனது பதினேழாவது வயதில் வெற்றி கொள்கிறார் மாவீரன் திப்பு சுல்தான். அதற்கு பிறகு பல இடங்களில் ஆங்கிலேயரை வெற்றி, இந்த இரண்டு ஆண்டுகளில் நடந்த அத்தனை போர்களிலும் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் ஆங்கிலேயர்களை தென்னகத்தின் பல இடங்களில் எங்கும் கால் ஒட்ட விடாமல் போர்க்களத்தில் வெற்றி கொண்டு அவர்களை ஆங்கிலேயரை விரட்டி அடிக்கின்றனர். மிக பெரும் வெற்றியாக ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை முற்றுகை. அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை முற்றுகையிடப்பட்ட போது சூரியனே அஸ்தமிக்காத ஆங்கிலேய சாம்ராஜ்யம் என்று வர்ணிக்கப்பட்ட ஆங்கில ஏகாதிபத்தியம் அன்கண்டிஷனல் சரண்டர் என்ற நிபந்தனையற்ற சரணாகதி அடைந்தது உலக வரலாற்றிலேயே முதல் முதலில் ஹைதர் அலியிடமும் திப்பு சுல்தானிடமும் மட்டும்தான். பெருத்த அவமானத்திற்கு பின் அவர்கள் மதராஸ் உடன்படிக்கையில் கையெழுத்திட்டனர். இந்த முதல் மைசூர் யுத்தம் முடிந்த பின்பு இரண்டாம் மைசூர், அதற்கு பின் பல வெற்றிகள், எழுபத்தி ஒன்னிலிருந்து எழுபத்தி மூணு வரை குடகு மராட்டியரிடம் போர்களில் வெற்றி, மேற்கொண்டு தொடர் வெற்றிகள். அதற்கு பின் எழுபத்தி ஏழில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜெனரல் நிக்சன் மிகப்பெரிய ஆங்கிலேய தளபதியை நிக்சன் என்ற ஆங்கிலேய தளபதியை வென்று ஈரோடு கோட்டையை கைப்பற்றுகிறார் மாவீரர் ஹைதர் அலி. அதற்கு உறுதுணையாக விளங்கியவர் திப்பு சுல்தான். அதற்கு பின் பல போர்க்களங்களில் தொடர்ந்து வெற்றி, தந்தையும் மகனுமாக தொடர்ந்து வெற்றியை மேற்கொள்கின்றனர். அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி நான்கு வரை இரண்டாவது மைசூர் போர். அந்த இரண்டாவது மைசூர் போரிலும் போர்க்களங்களில் அனைத்திலும் வெற்றி கொண்டு மிக பெரும் சாம்ராஜ்யம், அதாவது பன்னெண்டாயிரம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட மிக பெரும் சாம்ராஜ்யத்தை தென்னகத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் தந்தையும் மகனும் நிறுவுகின்றனர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் பொழிலூர் என்ற இடத்தில் கர்னல் பெய்லியை மாவீரன் திப்பு சுல்தான் வெற்றி கொள்கின்றார். வெற்றி கொண்டதோடு மட்டுமல்லாமல் முதல் முதலில் உலக வரலாற்றிலேயே ஆங்கிலேய தளபதி ஒருவரை தன்னுடைய ஸ்ரீரங்கப்பட்டணம் கோட்டையில் கைது செய்து அழைத்து வந்து சிறையில் அடித்த பெருமை மாவீரன் திப்பு சுல்தானையே சேரும். அதற்கு அடுத்து தஞ்சாவூரில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டில் குன்னக்குடி அன்னக்குடி என்ற சிற்றூருக்கு அருகில் கர்னல் பிரெய்த்வெயிட் என்ற ஆங்கிலேய தளபதியை மாவீரன் திப்பு சுல்தான் வெற்றி கொள்கின்றார். அதற்கு பின்பு அந்த எண்பத்தி நாலுக்கு பின்பு பல போர்க்களங்கள் அனைத்திலும் மாவீரன் திப்பு சுல்தான் வெற்றி கொள்கின்றார். அதற்கு அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தி நான்கு வரை மூன்றாம் மைசூர் போர். அந்த மூன்றாம் மைசூர் போரில் ஆங்கிலேயர்களுக்கு துணையாக ஹைதராபாத் நிஜாம், ஆற்காட்டு நவாபு, மராட்டியர்கள் அனைவரும் அவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு மாவீரன் திப்பு சுல்தானை எதிர்க்கின்றார்கள். அதில் மாவீரன் திப்பு சுல்தான் கிட்டத்தட்ட அந்த மூன்றாம் மைசூர் போரில் தனது ராஜ்யத்தில் பாதி பங்கை எதிரிகளுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகின்றார். அதற்கு பின்பு நான்கு ஆண்டுகள் தான் திப்பு சுல்தான் நிம்மதியாக ஆட்சி செய்த ஆண்டுகள். அந்த நான்கு ஆண்டுகளில் மாவீரன் திப்பு சுல்தான் செய்த சாதனைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். சுதேசியம், சமநீதி, சமூக நீதி, மது விலக்கு, தொழிற்புரட்சி, கல்வி புரட்சி என்று அனைத்திலும் புரட்சியை செய்கின்றார் மாவீரன் திப்பு சுல்தான். உழுபவனுக்கே நிலம் என்ற உன்னத மனிதம் நேயம் முதல் முதலில் இந்தியத்தில் சட்டம் போட்டு நடைமுறையில் அமல்படுத்தியவர் திப்பு சுல்தான். காரல் மார்க்ஸ் தனது டாஸ் கேபிட்டல் என்ற நூலை எழுதுவதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தென்னகத்தில் நடைமுறைப்படுத்தியவர் மாவீரன் திப்பு சுல்தான். விவசாய புரட்சியினால் உழுபவனுக்கே நிலம் என்று சொன்னோம். தரிசாக கிடக்கும் நிலங்களை எல்லாம் யாரெல்லாம் பண்படுத்தி உழுகிறார்களோ அவர்களுக்கே அந்த நில உரிமையை தந்து, விளைச்சல் இல்லாத போது அந்த நிலத்திற்குண்டான வரியையும் நீக்கியவர் மனிதயன் மனிதநேயர் மாவீரன் திப்பு சுல்தான். அதோனிக்கு பக்கத்தில் சுல்தான் ஒரு இடத்தில் திப்பு சுல்தான் வரியை நீக்கியதால் சுல்தான் பேட்டை என்றே அந்த மக்கள் தன்னுடைய அந்த ஊருக்கு பெயரை மாற்றி வைத்துக் கொண்டனர். விவசாயம் மழை பொழிவின்றி பொய்த்து போனதால் வரியை நீக்கியவர் மாவீரன் திப்பு சுல்தான். மத நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம் என்று சொன்னால் அதற்கு எடுத்துக்காட்டு மாவீரன் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானின் ஸ்ரீரங்கப்பட்டணம் கோட்டையில் ஒரே ஒரு மசூதி தான். ஆனால் சிறிது சிறிதாகவும் பெரிய ஸ்ரீரங்கநாதர் கோயிலும் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோயில்கள் இருந்தன. பத்து சதவிகிதம் இஸ்லாமியர்களும் தொண்ணூறு சதவிகிதம் பிற சமயத்தவரும் வாழ்ந்ததால் மானியம் கொடுக்கின்றார் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில். சம நீதியும் சமூக நீதியும் காத்த மாமன்னன் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சி சான்று. மைசூர் கெசட்டீர் ஏழாம் பாகத்தில் குறி பதியப்பட்டிருப்பது போல் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வராகன்கள் திப்புவின் மானியம் அந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் கொடுக்கப்பட்டிருக்கின்றதே. அதில் இந்து அறநிலையத்துறைக்கும் இந்து கோயில்களுக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வராகன்கள் மானியம் கொடுக்கின்றார். இருபதாயிரம் வராகன்கள் இருபதாயிரம் வராகன்கள் பிராமண மடங்களுக்கு தனியாக அளிக்கின்றார். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வராகன்கள் இந்து அறநிலையத்துறைக்கும் பிராமண மடங்களுக்கும் வழங்கிய திப்பு சுல்தான் முஸ்லிம்களின் சதவிகிதம் பத்து சதவீதம் இருந்ததால் இருபதாயிரம் வராகன் மட்டுமே இஸ்லாமிய ஸ்தாபனங்களுக்கு பள்ளிகளுக்கு வழங்குகின்றார். முதல் முதலில் மக்களின் சமநீதி அடிப்படையில் இந்தியத்தில் தென்னகத்தில் சமநீதியும் சமூக நீதியும் விகிச்சா விகிதாச்சார அடிப்படையில் தந்து சம நீதி காத்த மாமன்னன் இந்திய வரலாற்றில் மாமன்னன் திப்பு சுல்தான். அதற்கடுத்து கல்வி புரட்சி. கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான். அதாவது பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்பாத பெற்றோர்களுக்கு தண்டனை. அது தண்டனை என்னவென்றால், குறிப்பிட்ட அளவு மரம் வளர்த்து அது நான்கு அடி வரை வளர்ந்து வரும் வரை தண்ணீர் ஊற்ற வேண்டும். விவசாய புரட்சியும் கல்வி புரட்சியும் ஒரு சேரச் செய்தவர் மாவீரன் திப்பு சுல்தான். கைதிகளுக்கு, சிறை கைதிகளுக்கு தண்டனைக்கு பதிலாக அவரவர் குற்றத்திற்கு தகுந்தாற் போல் மரம் வளர்த்து இத்தனை மரங்கள் இத்தனை மலர்கள் இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் அதை தண்ணி நீர் ஊற்றி வளர்க்க வேண்டும் என்று விவசாய புரட்சியை செய்தவரும் மாவீரன் திப்பு சுல்தான். தொழிற் புரட்சி ஜெர்மனியில் ஏற்பட்டது என்று சொன்னோம். தொழிற் புரட்சிக்கு இந்தியாவில் வித்திட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான். கடிக பீங்கான் தொழிற்சாலை, சந்தனம், பட்டு உற்பத்தி, செம்மணிக்கல் பட்டு அனைத்தையும் இங்கிருந்து தன்னுடைய சொந்த கிட்டங்கியை மஸ்கட், நவகார், கச்சு முதலிய துறைமுகங்களில் ஏற்படுத்தி அங்கெல்லாம் விற்பனை கிடங்கள் ஏற்படுத்தி நம் நாட்டு பொருள்களை தன் விலைக்கு தன்னுடைய விலைக்கு விற்று முதல் முதலில் சுதேசிய மன்னனாக திகழ்ந்தவர் மாவீரன் திப்பு சுல்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக திப்பு சுல்தானை பற்றி சொல்லும் போது இந்த நாட்டின் தன்மானம் காக்கவும் மண்மானம் காக்கவும் தனித்தெழுந்தவர் என்று சொன்னோம். ஏனென்றால் குடகு பகுதியில் ஒரே பெண்ணை பல ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளும் பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தை தடை செய்ய காரணம் கேட்டபோது, இந்த செயல் மிகவும் இழிவானது, பிறக்கும் குழந்தைக்கு யார் தகப்பன் என்று தெரியாத இழிநிலை அந்த குழந்தைகளுக்கு வரும் ஏற்படும், அதனால் இந்த முறையை நான் ரத்து செய்கிறேன் என்றார். மைசூரில் நரபலியையும் தேவதாசி முறையையும் ஒழிக்க முதல் முதலில் சட்டம் போட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான். இதை திப்புவின் சீர்திருத்தம் என்று சொல்வதற்கு பதிலாக அவர்களது எதிரிகள், திப்புவின் எதிரிகள் என்னவென்று சொல்லிவிட்டார்கள் என்றால், திப்பு எங்களது மத விஷயங்களில் தலையிடுகிறார் என்று புரட்டாக மாற்றி சொல்லி திரித்து விட்டார்கள். அந்த வரலாற்று கதைகளே இப்பொழுது உண்மையாக பதியப்பட்டு விட்டன. ஆனால் உண்மை என்னவென்றால், மானம் காக்கவும் சீர்திருத்தமாகவும் அவர் செய்ததுதான். மேலாடையின்றி பெண்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த காலத்தில் இதை அவர்களின் மரபு என்றால் அந்த மரபை மாற்ற வேண்டும், இல்லை வறுமை என்றால் அரசாங்கமே அவர்களுக்கு ஆடை கொடுக்கும் என்று அந்த மானம் காத்த மாவீரன் மாவீரன் திப்பு சுல்தான். முதல் முதலில் ஆங்கிலேயர் எதிர்க்க சர்வதேச கூட்டணி அமைத்தவர் மாவீரன் திப்பு சுல்தான். ஹைதராபாத் நிஜாமையும் ஆற்காடு நவாபையும் துருக்கி சுல்தானையும் பிரெஞ்சு நெப்போலியனையும் எல்லாவற்றையும் எல்லோருடனும் சேர்ந்து தன் பொது எதிரியான ஆங்கிலேயனை இந்த மண்ணிலிருந்து விரட்ட வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு ஏராளமான முயற்சிகள் அவர் செய்தாலும் திப்புவின் மீதுள்ள பொறாமையின் காரணத்தால் ஹைதராபாத் நிஜாமும் ஆற்காட்டு நவாபும் பின்வாங்கி விடுகின்றார்கள். மற்றபடி நெப்போலியனின் உதவி சரியான நேரத்தில் அவருக்கு கிட்டாமல் போய்விடுகின்றது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் நெப்போலியன் திப்பு சுல்தானுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதம் ஜெட்டாவில் திப்புவின் தூதரிடமிருந்து ஆங்கிலேய ஒற்றர்கள் கைப்பற்றி விடுகின்றார்கள். அந்த கடிதத்தை படித்த ஆங்கிலேயர், திப்பு சுல்தானை முதலில் ஒழிப்பதா நெப்போலியனை ஒழிப்பதா என்று நாம் யோசிக்கும் போது முதல் முதலில் நமக்கு மிக பெரும் எதிரியாக இருப்பவர் இந்தியத்தில் திப்பு சுல்தான், அடுத்து ஐரோப்பாவில் நெப்போலியன். எனவே முதல் முதலில் திப்பு சுல்தானை நாம் ஒன்று சேர்ந்து ஒழிக்க வேண்டும். வீரத்தால் வெற்றி கொள்ள முடியாத மாவீரன் திப்பு சுல்தானை துரோகத்தால் வெற்றி கொள்ள முடிவு செய்த ஆங்கிலேயர் இங்கிருந்த சிற்றரசருக்கு வலை வீசுகின்றார்கள். ஆங்கிலேயரின் அந்த ஆசை வலையில் விழுந்த திப்பு சுல்தானுக்கு எதிரிகளாக இங்கிருந்த சிற்றரசர்கள் அனைவரும் மாறிவிடுகின்றார்கள். ஹைதராபாத் நிஜாம், ஆர் ஆற்காட்டு நவாபு, மராட்டியர் என அனைவருமே ஆங்கிலேயருக்கு துணை போகின்றார்கள். நம் இந்திய மன்னனை அவர்கள் பொறாமையால் அவர்கள் திப்பு சுல்தானுக்கு எதிரியாகி விடுகின்றார்கள். மேலும் திப்பு சுல்தானிடம் மந்திரியாக இருந்தவர்கள் அனைவருமே பார்த்தால் திப்பு சுல்தானுக்கு இறுதியில் துரோகியாக மாறிவிடுகின்றார்கள். நாம் மூன்றாவது மைசூர் போரை சொல்லி நான்காவது மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அந்த நான்காவது மைசூர் போரில் அனைத்து எதிரிகளும் ஒன்று சேர்ந்து கொள்கின்றார்கள். கோட்டை தாக்கப்படுகிறது. அப்பொழுது கோட்டை கதவுகளை அடைத்துவிட்டு கோட்டை கவனான மீர் சாதிக் என்பவன் கோட்டை பீரங்கிகளில் மண் உருண்டைகளை போட்டு அடைத்து விடுகின்றான். அதனால் கோட்டை கதவுகளை எதிரிகள் எளிதாக திறந்து அவன் வைத்து விட்டதால் உள்ளே நுழைந்து விடுகின்றார்கள். கோட்டையில் இருந்து வரும் பீரங்கிகளிலிருந்து மண் துகள்கள் தான் தெரிக்கின்றன. இப்படி ஒரு மாபெரும் துரோகத்தை அவன் செய்கின்றான். மாலவல்லி என்ற இடத்தில் நடந்த போரில் கமருதீன் என்ற திப்புவின் தளபதி தனது மகளை, திப்பு தன் மகளை தனக்கு மணமுடித்த தரவில்லை என்ற அந்த கோபத்தினால் ஆங்கிலேயருக்கு துணை போகின்றான். ஆஞ்சி சாமையா என்ற இராணுவ மந்திரி கோட்டையில் இருந்த திப்பு சுல்தானின் வெடிமருந்து கிடங்குக்கு தீ வைத்து விடுகின்றான். ஆனால் வெடிமருந்துகள் எல்லாம் தீர்ந்து போய் விடுகின்றன. ஜெனரல் ஹாரிஸ் என்பவனுக்கு ஆஞ்சி சாமையா காவிரியின் எந்த பகுதியில் தாங்கள் நடந்து வந்து கோட்டைக்குள் நுழைய வேண்டும் என்பதை படம் போட்டு சொல்லி அந்த அவன் வந்து சதி செய்து காவிரியில் ஆழம் குறைவாக இருக்கக்கூடிய இடத்தில் கடந்து வந்தால் படைகள் கோட்டைக்குள் நுழைந்து விடலாம் என்று அந்த ரகசிய வழியையும் காண்பித்து விடுகின்றான். இப்படி அனைத்து மந்திரிகளுமே திப்பு சுல்தானுக்கு துரோகிகளாக மாறிவிடுகின்றனர். திருமல் ராவ் செய்த துரோகத்தினால் பெங்களூர் கை நழுவியது. இப்படி அனைத்திலும் தன்னுடைய மந்திரிகள் அனைவரையுமே திப்பு சுல்தான் தன் கிரீடத்தில் தான் சூடிக்கொண்டிருந்தார். அது முள் கிரீடமாக இருந்தது. வீரத்தால் வெற்றி கொள்ள முடியாத அந்த மாவீரனை துரோகத்தால் வீழ்த்துகின்றனர். ஆனால் அதற்குள் அவர் செய்த சாதனைகள், கப்பற்படை, ஆங்கிலேயனுக்கு இணையான கப்பற்படை வைத்திருந்தார் திப்பு சுல்தான். மிக பெரும் கப்பல் படை அவரிடம் இருந்தது. மேற்கொண்டு ராக்கெட் தொழில்நுட்பம் என்ற ஏவுகணை தொழில்நுட்பத்தை உலகிலேயே முதல் முதலில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த ஸ்ரீரங்கப்பட்டணம் போரில் திப்பு சுல்தான் அந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்தினார். ராக்கெட்டின் நவீன ராக்கெட்டின் தந்தை திப்பு சுல்தான் என்றால் அது மிகையாகாது. இந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தை அவர் தம் இந்திய நாட்டின், குறிப்பாக நம் தென்னாட்டில் தென்னிந்திய விஞ்ஞானிகள், தென்னிந்திய வல்லுநர்களை வைத்தே அந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தை உருவாக்கி இருந்தார். இன்றும் லண்டனில் ராக்கெட் தொழில்நுட்பம் படிக்கக்கூடிய அந்த ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு, இந்த ராக்கெட்டை பற்றி அறியக்கூடிய மாணவர்களுக்கு திப்புவின் தொள்ளாயிரம் ராக்கெட்டுகள் இன்றும் லண்டனில் வூல்விக் என்ற கிராமத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் இருக்கின்றது. அதைத்தான் அவர்கள் ஆரம்ப பாடமாக வைத்திருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தார் போல் திப்புவிடம் இருந்த தனித்துவம் என்னவென்றால், அனைவரும் அந்த சமய நல்லிணக்கத்தின் மிக பெரும் சின்னமாக விளங்கினார் திப்பு சுல்தான். சிருங்கேரி மடத்திற்கு முப்பது மானியங்கள் திப்பு சுல்தானின் மானியங்கள், ஹைதர் அலியின் சனதுகள் மானியங்கள் மூன்று என்று முப்பத்தி மூன்று மானியங்கள் இருக்கின்றன. காஞ்சிபுரத்தில் உள்ள சங்கர மடத்திற்கு திப்பு சுல்தானின் மானியம் பத்தா பத்தாயிரம் வராகன் கொடுத்திருக்கின்றார். சிருங்கேரி மடத்திற்குத்தான் திப்பு சுல்தான் மிக அதிகமான மானியங்கள் கொடுத்திருக்கின்றார். குருவாயூர் கிருஷ்ணன் கோயில், நஞ்சன்கூடுவில் உள்ள சிவத்தலம், மேலக்கோட்டை நாராயணசாமி கோயில் என்ற மிக பெரும் கோயில்களுக்கெல்லாம் அந்த மிக பெரும் மானியங்களை கொடுத்து சமய நல்லிணக்கத்தின் சின்னமாக எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார் மாவீரன் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானை பற்றி நாம் நினைவு கூறும் இந்த வேளையில் நவ இந்தியாவின் சிற்பி என்று சொன்னோம். ஏனென்றால் திப்பு சுல்தான் தொழிற்புரட்சிக்கு மிக பெரும் வித்திட்டவர். இன்று திப்பு சுல்தான் ஆரம்பித்து வைத்த அந்த பட்டு தொழில் உற்பத்தி, கடிகார தொழிற்சாலை, பீங்கான் தொழிற்சாலை இவையெல்லாம் அந்நாளில் நம் இந்தியத்தின் சிந்தனையில் நம்ம இந்திய துணைக்கண்டத்தில் வேறு எங்குமே கிடையாது. அப்படிப்பட்ட தொழிற்புரட்சிக்கும் வித்திட்டவர், சமூக நீதிக்கும் வித்திட்டவர், மது விலக்கை முதல் முதலில் அமல்படுத்திய மாவீரன், உலக வரலாற்றில் ஆங்கில தளபதிகளை கைது செய்து ஸ்ரீரங்கப்பட்டண கோட்டையில் அடைத்த உலக பெரும் ஒப்பற்ற மாவீரன் திப்பு சுல்தான். சமநீதி, சமூக நீதி, சுதேசியம், தொழிற்புரட்சி என்று அனைத்துக்கும் முன்னோடியாக விளங்கிய மாவீரன் திப்பு சுல்தானை இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் நினைவு கூர்ந்து அவர் வழியில் நாம் இந்திய திருநாட்டின் அந்த ஆட்சி நடைபெறுமேயானால் உலக அரங்கில் இந்தியா வல்லரசாகும், உலக அரங்கில் இந்தியா உயர்ந்து நிற்கும். இந்தியாவின் மேன்மைக்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய இந்திய திருநாட்டின் விடுதலை போரின் முன்னோடி மாவீரன் திப்பு சுல்தான். அவர் தன் குடும்ப வாழ்வில் பன்னிரண்டு ஆண் மக்களும் நா எட்டு பெண் மக்களுமாக இருபது குழந்தைகளுக்கு தந்தையாக விளங்கினார். அந்த ஒப்பற்ற மாவீரனின் இந்த பிறந்த நாளில் அவரை நினைவுகூர ஒரு நல் வாய்ப்பளித்த ஆருயிர் இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு நன்றி கூறி இத்துடன் நிறைவு செய்கின்றோம். வாழ்க திப்புவின் புகழ், வெல்க அவர்தம் வீரம். திப்பு சுல்தானின் நினைவுகளை நாம் இந்திய திருநாட்டின் மக் அந்த இரத்தங்கள் ஒவ்வொரு அணுவிலும் ஏற்று அந்த தியாகச் சுடரை போற்றி அந்த தியாகச் சுடரின் நினைவுகளில் நாம் ஆழ்ந்து நீந்துவோம். திப்பு சுல்தானின் புகழை இந்த உலகிற்கு நம்மால் இயன்றவரை எடுத்துச் சொல்வோம். வாய்ப்பளித்த மைக்கு நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.